மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளராக மாங்கனி சின்னத்தில் மா க ஸ்டாலின் ஆகிய நான் போட்டியிட்டு உங்கள் மத்தியிலே வாக்கு சேகரிக்க வந்துள்ளேன். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்கு நீங்கள் எல்லாம் என்னை தேர்ந்தெடுத்து வெற்றி பெற செய்தீர்களானால் நம்முடைய குலத்தொழில் விவசாய தொழில் பாதுகாக்கப்பட்டு இந்த மாவட்டத்தில் ஒரு வேளாண்மை கல்லூரி அமைப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். மத்திய அரசிற்கு இணக்கமாக இருக்கின்ற வகையில் நீங்கள் எல்லாம் இந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்க வேண்டும். கடந்த பத்தாண்டு காலமாக நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமராக இருந்து வருகிறார். அவர்களுடன் நெருக்கமாக நேரடியாக சென்று எந்த உறுப்பினரும் செய்ய முடியாத அனைத்து திட்டங்களையும் நாங்கள் செய்வோம் என்று உங்கள் மத்தியிலே உறுதியளித்துக் கொள்கின்றேன். ஏன் என்று சொன்னால் ஆளுவதோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், ஆனால் இங்கே இருப்பதோ அதற்கு எதிர்மறையான கட்சிகள் இருந்து கொண்டு எந்த திட்டங்களும் செய்யப்படவில்லை. மத்திய அரசு கொண்டு வந்த அனைத்து திட்டங்களும் பாழாகி போகிறது அந்த தொகுதியில். அந்த வகையிலே நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து மாம்பழ சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். டெல்லியிலிருந்து ஒரு குறித்தார் மணிசங்கர் ஐயர் என்று டெல்லியிலிருந்து குறித்தார். நான் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி ஒரு நண்பர் என்று சொல்லி மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியை குட்டி துபாய் ஆக்குவேன் என்று சவால் விட்டார். ஆனால் அவர் நான்கு முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து ஐந்து ஆண்டு காலம் மத்திய அமைச்சராக இருந்து ஒரு திட்டங்களையும் கொண்டு வரவில்லை. அவர் மாறாக சுடுகாட்டு கூரைகளை மட்டும்தான் அமைத்துள்ளார். அதே அதனால் மணிசங்கரையர் என்ன சொன்னாரோ அது அத்தனையும் எங்களால் செய்ய முடியும். சின்ன சிங்கப்பூர் ஆக்குவேன் என்று உங்கள் மத்தியிலே உறுதியளித்துக் கொள்கிறேன். அதேபோல் சீர்காழி சட்டமன்ற தொகுதியில் ஒரு சட்டக்கல்லூரி அமைக்கப்படும். அதேபோல் கொள்ளிடம் ஆற்றில் மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணைகளை தொடர்ந்து கட்டினால்தான் இந்த விவசாயத்தை காப்பாற்ற முடியும். வாய்க்கால்களை பாசனம், தண்ணீர் பாசனத்துக்கு தண்ணீர் வரும். அது மட்டுமல்லாமல் கூட்டு குடிநீர் திட்டம் கொள்ளிடத்திலிருந்து அம்மாப்பேட்டைக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் குடிநீர் வழங்குவதற்கு கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வருவோம். அதனால் எனக்கு ஒரு வாய்ப்பினை நீங்க தாருங்கள். ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த, விவசாய குடும்பத்தில் பிறந்த உங்களில் ஒருவன் உங்கள் வீட்டு பிள்ளை எந்த நேரத்தில் அழைத்தாலும் உடனடியாக வந்து நிற்பேன். அந்த வகையில் எனக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வைக்குமாறு உங்கள் கால் பாதங்களை தொட்டு வணங்கி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வலிமையான இந்தியாவை ஏற்படுத்தக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். இந்த தேர்தலிலே அகில இந்திய அளவிலே தலைமை பொறுப்பேற்று ஆளுமை திறனோடு இந்தியாவை என்னால் ஆள முடியும் என்று கூறுவதற்கு தகுதி படைத்த ஒரே தலைவர் நரேந்திர மோடி அவர்கள்தான். ஆட்சி செய்வதற்கு ஆளுமை திறன் கொண்ட தலைவர்கள் இல்லை என்று ஒப்புக்கொள்ளக்கூடிய கூட்டணி தலைவர் இல்லாத, தலைமை இல்லாத இந்தி கூட்டணி. அதற்கு சப்பை கட்டி கொண்டிருக்கிற கட்சி திமுக. எனவே தலைமை இல்லாத கூட்டணியாக தலை இல்லாமல் வால் மட்டுமே ஆடிக்கொண்டிருக்கிறது. அந்த வாளை நறுக்கக்கூடிய நாள் தேர்தல் நாள் என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். வாக்காளர் பெருமக்களே, ஏன் முக்கியமான தேர்தல், ஏன் நீங்கள் வாக்களிக்க வேண்டும்? பத்து வருட கால மத்திய அரசினுடைய உயர் பணி சாதனைகள் தொடர வேண்டும், வளர வேண்டும், சிறக்க வேண்டும், உயர வேண்டும். அதன் அடிப்படையிலே இங்கே இருக்கிற ஒவ்வொரு வாக்காளருடைய பகுதியும் வளரும், தொகுதியும் வளரும், குடும்பமும் வளரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதற்கு தேவை மத்திய அரசினுடைய திட்டங்களுடைய தொடர்ச்சி. அது அவசியம், அவசரம். உங்களுடைய வருங்கால வளர்ச்சிக்கு அளிக்கும் வாக்கு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வல்லமை பெற்ற வேட்பாளராக போட்டியிடுபவர் தான் நம்முடைய எஸ் டி ஆர் விஜயசீலன் அவர்கள். எஸ் டி ஆர் விஜயசீலன் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் சைக்கிள் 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 என்று சைக்கிள் சின்னத்திலே வாக்களித்து அவர்களிடம் உரிமையோடு உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள். அதை தீர்த்து வைக்கக்கூடிய மத்திய அரசோடு அவர் துணை நிற்கிறார். நூறு சதவீதம் உங்களது திட்டங்களை செய்து கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்ற வேட்பாளரை நம்பி வாக்களியுங்கள். உங்கள் எதிர்காலம் நல்ல காலம், இந்த தொகுதிக்கு வரும் காலம் வசந்த காலம் என்று கூறி விஜயசீலன் அவர்கள் மோடி அவர்களுக்கு வலதுகரமாக செயல்படக்கூடியவர். டெல்லியிலே மத்திய அரசுடைய ஒத்த கருத்தோடு இந்த தொகுதியினுடைய திட்டங்களை முழுமையாக செய்யக்கூடியவர். எனவே cycle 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 Vijayaseelan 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 என்று நான் அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரிசி நிச்சயமாக உங்களுக்கு போடுவோம். நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு கோரிக்கை நீங்கள் எதாக இருந்தால் அரிசி பணத்திற்கு பதிலாக அரிசி போடு, ரேஷன் கடையில் அரிசி வழங்கப்படும் சொன்னோம்.
ஆனால் ஆட்சி இல்லாத ஆட்சிக்கு வர முடியாதவர்கள் நாங்கள் வந்தால் வெள்ளை அரிசி போடுவோம்னு சொல்கிறாங்க. எப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. எங்களுக்கு வாக்களிச்சிங்கன்னா வெள்ளை அரிசி போடுவோம்னு சொல்கிறாங்க. இப்போ ஆண்டு கொண்டு இருப்பது தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு. இன்னும் இரண்டு ஆண்டுகள் இருக்கின்றது. மத்தியில் ஆளப்போவதும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தான். வெள்ளை அரிசி எங்கே வந்து போடுறது? அந்த முடிவு எடுக்க வேண்டியது நம்முடைய அரசு, இப்போது இருந்து கொண்டு இருக்கின்ற அரசு. உடனடியாக போடக்கூடிய நிலையில் இருப்பது நம்முடைய அரசு. அதனால் இந்த வெள்ளை அரிசி போடுறது அரிசி போடுறது முடிவு அரசு உடனடியாக செய்யக்கூடிய நிலையில் இருப்பது தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு. நிச்சயமாக ரேஷன் கடைகளில் உங்களுக்கு அரிசி வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு கோரிக்கை. திட்டத்தில் பணம் போகிற பணத்துக்கு போய் அரிசி போட வேண்டியது, வேற ஒன்று மாற்று ஒன்றும் இல்லை. பணத்திற்கு பதில் அரிசி போட வேண்டும். நிச்சயமாக அரசு அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளும். விரைவாக ரேஷன் கடை மூலமாக அரிசி போடப்படும் என்பதை நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரசு இதனை எல்லாம் செய்வதற்கு, புதுச்சேரி வளர்ச்சியை செய்வதற்கு மத்திய அரசுடைய நிதி உதவி, மத்திய அரசுடைய உதவி நமக்கு மிக அவசியம். மத்தியில் ஆளப்போவது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி. மீண்டும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள்.